நூல் கூறும் தமிழ்குமரர் சீரலைவாய் பேர்மேவும் வேல்விடு தூது படைக்கவே ஆள்வென்று விடையேறுஞ்சடையாரின் மகனாரின் புகழ்பாடும் படையாரும் வேலே நின்றாடே. நூல் கூறுகின்ற தமிழ்குமரர், அந்த தமிழ்குமரர் சீரலைவாய் என்னும் திருச்செந்தூரில் சிறப்புடன் மேவி நிற்கின்றவர். அந்த சீரலைவாயில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி வேல்விடு தூது படைக்க ஆரம்பித்தவுடன் ஆறுபடை வீடாகிய குன்றுகள் எல்லாம் வேலே நின்றாடின. அவ்வாறு ஆறு குன்றுகளிலும் நின்றாடின மயிலேறும் வேலே என்று எனது வேல்விடு தூது இலக்கியத்தில் நின்றாட வேண்டும். வேலே, நீ நான் படைக்கக்கூடிய இந்த வேல்விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தில் நின்றாட வேண்டும். ஏனென்றால் காளை வாகனத்தில் ஏறும் சடையராகிய சிவபெருமானின் மகனாகிய முருகனின் புகழை பாடக்கூடியது இந்த வேல்விடு தூது. முருகப்பெருமான் முருகப்பெருமானை பற்றி பாடக்கூடியதாக அமைகிறது.